ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh சேனலில் இன்றைக்கி நம்ம போக போகிற கோவில் ராமேஸ்வரம். ராமேஸ்வரம்னா நம்ம சென்னையில் இருக்க ராமேஸ்வரம் தாங்க, வெளியூர் இல்லை. அது எங்கே இருக்குது, எப்படி போகணும், ராமேஸ்வரத்துக்கு முன்பே ராமர் வழிபட்ட கோவில் இது. அது எங்கே இருக்குது, எப்படி போகணுன்னு பார்க்கலாம். இந்த கோவில் போரூரில் அமைஞ்சிருக்கு. குன்றத்தூரை சுற்றி அமைஞ்சிருக்க நவகிரக ஸ்தலங்களில் இந்த கோவில் குரு பகவானுக்குரிய ஸ்தலம்னு சொல்லப்படுது. நம்ம இது வரைக்கும் 2 நவகிரக ஸ்தலம் நம்ம விலாகில் போட்டிருக்கோம். ஒன்று சந்திரனுக்கான கோவில், இன்னொன்று சூரியனுக்கான கோவில் சென்னையில் அமைஞ்சிருக்கு. அதில் சந்திரன் கோவிலில் சந்திரன் வந்து வழிபட்டிருப்பார், சூரியனுக்கான கோவிலில் சூரியன் வழிபட்டிருப்பார். ஆனால் இந்த கோவிலில் குரு வந்து வழிபடலை. ஆனாலும் இது குருக்குரிய ஸ்தலமாக சொல்லப்படுது. அது எப்படின்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸ்ரீ சிவகாமி சுந்தரி உடனுரை ஸ்ரீ Ramanatheeswarar திருக்கோவில். இது வந்து ஒரு Guru Sthalam. காசிக்கு நிகரான ஸ்தலங்கள் நம்ம ஊரில் நிறைய இருக்குது. தமிழ்நாட்டில் அமைஞ்சிருக்க திருவெண்காடு, திருவையாறு, மயிலாடுதுறை, திருவிடைமருதூர், திருவாஞ்சியம், திருச்சாமிக்காடு இப்படி போன்ற ஸ்தலங்கள் காசிக்கு சமமாக சொல்லப்படுது. ஆனால் ராமேஸ்வரத்துக்கு நிகராக சொல்லப்படுற ஒரே ஸ்தலம் இந்த போரூர் ஸ்ரீ Ramanatheeswarar திருக்கோவில் தான். இந்த கோவில் Ramayanam காலத்துடன் தொடர்புடையது. இந்த கோவிலை பற்றின டீட்டெயில்ஸு, ஸ்தல வரலாறு எல்லாமே நம்ம பார்க்கலாம். இப்போது நம்ம போட்டுட்ருக்க நவகிரக ஸ்தலங்களில் இந்த கோவில் 3வது கோவிலாக நம்ம போட்டிருக்கோம். முதல்ல சந்திரன், அப்புறம் சூரியன், அடுத்தது குருஸ்தலமான இதை நம்ம போட்டிருக்கோம். இப்போது இந்த கோவிலுக்குள்ளே நம்ம போகலாம் வாங்க. இப்போது குரு பகவானுக்குரிய ஸ்தலம் நம்ம சொல்லும் பொழுது இது வந்து குரு வந்து வழிபடலை. ஆனால் வந்து குரு வந்து வழிபட்ட ஸ்தலம் ஒன்று போட்டிருக்கோம். அது வந்து பாடியில் அமைஞ்சிருக்க திருவலிதாயம். அந்த வீடியோவும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். இது வந்து சென்னையில் அமைஞ்சிருக்க நவகிரக ஸ்தலங்களில் குருஸ்தலம்னு சொல்லப்படுது. இப்போது இந்த கோவிலுக்குள்ளே நம்ம போகலாம். ஆரம்ப காலத்தில் இந்த கோவிலில் ராஜகோபுரம் கிடையாது. பிற்காலத்தில் தான் வந்து ராஜகோபுரங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் விமானம் பார்த்திங்கன்னா சோழர்களுக்கே உரிய கஜபிருஷ்ட விமானம் தான் கருவறையாக இங்கே அமையப்பட்டிருக்கு. இங்குள்ள Ramanatheeswarar சுயம்பு லிங்கம். இப்போ இந்த கோவிலில் கும்பாபிஷேகத்துக்கான பணிகள்லாம் போயிட்டுருக்கு. அதனால் மீண்டும் வந்து புனரமைப்பு பணிக்கான வேலைகள்லாம் ஈடுபட்டுருக்காங்க. மிக பழமையான கோயிலும் இதில் உள்ள சிற்ப வேலைப்பாடுகளும் ஓவியங்களும் கண்ணை கவர்வதாக அமைஞ்சிருக்கு. இது வந்து கொடிமரம் சுவாமிக்கு கருவறைக்கு எதிரிலே அமைஞ்சிருக்கு. சுவாமி Ramanatheeswarar மிக பிரம்மாண்ட திருவுருவத்தோட காட்சி அளிக்கிறாரு. சுயம்புலிங்கமாக எழுந்தருளியிருக்கிறார். எந்த சிவன் கோவிலையும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த Ramanatheeswarar கோவிலில் இருக்குது. பெருமாள் கோவிலில் மட்டுமே தரக்கூடிய துளசி தீர்த்தமும் ஜடாரியும் இந்த சிவன் கோவிலில் நம்ம பெற முடியும். இங்கே பிரசாதமாக துளசி தீர்த்தமும் ஜடாரியும் வைத்து பிரசாதமாக திருநீர் வழங்குறாங்க. இது எந்த சிவன் கோவிலையும் இல்லாத ஒரு சிறப்பு. சிவபெருமான் கருவறைக்கு வெளியில் அமைஞ்சிருக்காரு இங்கே நந்தி பகவான். இதுதான் சிவகாம சுந்தரியோடைய சந்நிதி. கோவில் உள்ள நுழைஞ்ச உடனேயே சிவகாம சுந்தரி சன்னதி இருக்குது. கருவறை பிரகாரத்தை சுற்றி கோஷ தெய்வங்களான விநாயகர், தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு துர்கை, பிரம்மா போன்ற கோஷ தெய்வங்கள் இங்கே இருக்காங்க.
அதை தவிர விநாயகருக்கு தனி சன்னதி இருக்குது. இவர் சந்தான விநாயகர்னு அழைக்கப்படுறாரு. அதுக்கப்புறம் முருகருக்கான தனி சன்னதி இருக்குது. அடுத்தது பழமையான சிலையான சண்டிகேஸ்வரர் சிலை இங்கே தனியாக இருக்குது. இது மிக பழமையான சிலை. இந்த கோவிலுடைய Sthala Virucham வேப்ப மரம். அருகிலேயே நெல்லி மரமும் இருக்குது. நெல்லி மரமும் இங்கே ஸ்தல விருட்சத்துக்கு இணையாக அதுவும் ஒரு ஸ்தல விருட்சமாக சொல்லப்படுது. ஏன்னா அந்த நெல்லி மரத்தின் மீது தான் ராமர் வந்து தியானம் பண்ணதாக வரலாறு இருக்குது. அடுத்தது நவகிரகங்கள். இங்குள்ள நவகிரகங்கள் தனது துணைவியோடும் அவர்களுக்குரிய வாகனங்களோடும் காட்சியளிக்கிறாங்க. இங்குள்ள சிற்பக்கலைகள் எல்லாமே பார்க்கும்போது ரொம்ப அழகாகவும் கண்ணை கவருவதாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு உட்பட்டது. இந்த கோவிலோட டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னா காலையில் 6லேருந்து 11:30 மணி வரைக்கும், அதே மாதிரி மாலை 5 மணி முதல் 8:30 மணி வரைக்கும் இங்கே இருக்குது. இப்போது இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறு நம்ம பார்க்கலாம். ஏன் இந்த சிவபெருமான் கோவிலில் ஜடாரியும் துளசி தீர்த்தமும் வழங்குறாங்க, இது ஏன் குரு ஸ்தலம்னு சொல்லப்படுது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஒரு முறை இந்த Porur காடா இருந்தது. ராவணன் சீதாதேவியை இலங்கையில கடத்தி கொண்டு வச்சிருந்த போது ராமன் சீதாதேவியை கண்டுபிடிக்க பயணம் மேற்கொண்ட பொழுது இந்த இடத்துல வந்து ஓய்வெடுக்கிறதுக்காக ஒரு நெல்லி மரத்தை அடியில அமர்ந்திருக்காரு. அந்த சமயம் அவர் கால் விரல் வந்து மண்ணுல புதையுண்டு இருந்த சிவபெருமானுடைய தலை மேல பட்டதாக அவர் உணர்ந்தாரு. அங்க சிவபெருமான் இருப்பதையும் அவர் உணர்ந்தாரு. உடனே வந்து நம் கால் விரல் சிவபெருமான் மீது பட்டதை உணர்ந்து அந்த தோஷத்தை போக்குறதுக்காக அந்த நெல்லி மரத்தடியிலேயே அமர்ந்து 48 நாட்கள் தினமும் ஒரே ஒரு நெல்லிக்கனியை மட்டும் உண்டு வந்து விரதம் மேற்கொண்டிருக்காரு. அவருடைய விரதத்திற்கு மகிழ்ந்த சிவபெருமான் அந்த பூமியிலிருந்து வெடித்து மிகப்பெரிய சப்தத்துடன் வெளியில வந்து விஸ்வரூபலிங்கமாக காட்சியளித்தார். அதை கண்டு ராமன் மிகவும் மகிழ்ச்சியுற்றார். சிவனை ஆற தழுவி கொண்டார். பின்பு சிவபெருமான் 6 அடி உயரமாக குறைந்து அமிர்தலிங்கமாக ராமபிரானுக்கு காட்சியளித்தார். ராமர் இவரை வழிபட்டதால் இவருக்கு Ramanatheeswarar என்ற பெயரை சூட்டினார். சிவபெருமானுடன் அம்பாள் சிவகாம சுந்தரியும் வந்து ராமபிரானுக்கு காட்சியளித்தார். இங்குள்ள சிவபெருமான் சீதை எங்கிருக்கிறார் என்ற வழியை இவருக்கு காண்பித்து கொடுத்ததால் இங்குள்ள சிவபெருமானை ராமபிரான் குருவாக வணங்கி ஏற்றதாக வரலாறு இருக்கிறது. இங்குள்ள சிவபெருமானையே தனது குருவாக ஏற்று அவருடைய சொற்படி நடந்து சீதாதேவி இருக்கும் இடத்தை ராமர் அடைந்ததாக சொல்லப்படுகிறது. குரு ஸ்வரூபமாக இங்கு சிவபெருமான் இருப்பதால் இது குருஸ்தலமாக விளங்குகிறது. குரு பெயர்ச்சியின் பொழுது நம்ம இங்க வந்து சிவபெருமானை வழிபடும் பொழுது குரு பலன்களை நாம் பெற முடியும். குரு பெயர்ச்சியின் போது ஏற்படக்கூடிய அஷ்டம குரு, அர்த்தாஷ்டம குரு, ஜென்ம குரு போன்ற காலங்களில் இங்குள்ள ராமநாதீஸ்வரரை நம்ம வழிபடும் பொழுது அந்த குரு பெயர்ச்சிக்கு உண்டான கெடு பலன்கள் வந்து நமக்கு குறையும். இங்குள்ள ஆஞ்சநேயர் ஸ்ரீ சிவராம ஆஞ்சநேயர்னு சொல்லப்படுறார். கும்பாபிஷேக பணி நடந்துட்டு இருக்கிறதால எல்லா சன்னதிகளும் இப்போது பாலாலயம் பண்ணி மூடி வச்சிருக்காங்க.
நம்ம Ramanatheeswarar சிவகாமி அம்பாளை வந்து கண்டிப்பாக தரிசனம் பண்ண முடியும் இந்த சமயத்தில் போனாலும். இங்குள்ள ஈஸ்வரர் எப்படி பிரம்மாண்டமாக பெரிய லிங்கமாக சுயம்பு லிங்கமாக நமக்கு காட்சி அளிக்கிறாரோ அதே மாதிரி இந்த கோவிலும் நல்ல பெரிய கோவிலாக இருக்குது. இங்குள்ள ஒவ்வொரு சன்னதிகளும் தனித்தனியாக நல்ல பெரிய சன்னதிகளாக இருக்குது. சுற்றி வில்வ மரங்கள், சரக்கொன்றை மரங்கள், நந்தவனங்கள் எல்லாமே அமைஞ்சிருக்கு. இங்குள்ள வேப்ப மரத்து அடியில் பார்த்தீங்கன்னா பிரம்மதேவரும், கிழக்கு நோக்கிய நிலையில் சிவபெருமானும் அவருக்கு எதிர்க்க ஒரு சிறிய நந்தியும் இருக்காங்க. இப்போ இந்த கோவிலுடைய கருவறை கஜபிருஷ்ட விமானம் சொன்னோம் இல்லையா, அந்த கருவறை பிரகாரம் இதுதான். சோழ கட்டிடக்கலையின் சிறப்பம்சம் இந்த கஜபிருஷ்ட விமானம். பொதுவாகவே சுயம்புலிங்கம்ங்கிறவர் வந்து ரொம்ப அதிசக்தி வாய்ந்தவர். எந்த இறைவனாகவோ இறைவியாகவோ இருக்கும்போது சுயம்புவாக அவங்க வெளிப்படும் பொழுது அதற்கு ஒரு சிறப்பான மகத்துவமும் சக்தியும் நிறைஞ்சிருக்கும். இறைவனோ இறைவியோ தன்னை சுயம்புவாக அடையாளம் காட்டி மக்களுக்கு தன்னை வெளிப்படுத்தி அதன் மூலமாக கோவில்களை எழுப்பச் செய்து மக்களுடைய குறைகளை தீர்க்கறதுக்காகவே இது வந்து இறைவன் நமக்கு வழங்கியிருக்க ஒரு வரம். நம்ம நிறைய கோவிலில் பார்த்துருப்போம், சுயம்புலிங்கமாக இருந்தாலும் ஒரு நாயன்மார்களோ இல்லை ஒரு அடியார்களோ இல்லை ஒரு காமதேனுவோ அந்த மாதிரி வந்து அவர்கள் மூலமாக இறைவன் வந்து தன்னை வெளிக்காட்டி கொள்வார். ஆனால் இந்த கோவிலில் ஒரு இறைவன் இன்னொரு இறைவன் மூலமாக தன்னை வெளிப்படுத்தி மக்களுக்கு தெரியப்படுத்தி இருக்காரு. இந்த சன்னதி பார்த்தீங்கன்னா நடராஜ பெருமான் சன்னதி. இது வந்து தனியாக விக்கிரகமும் இருக்குது, மூலவர் சிலையும் இருக்குது. அடுத்தது இந்த சன்னதி பார்த்தீங்கன்னா பள்ளியறை, ராமநாதீஸ்வரருக்கும் சிவகாம சுந்தரி அம்பாளுக்குமான தனி பள்ளியறை. எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. எப்பவும் சிவன் கோயிலில் இருக்க காலபைரவர் சன்னதி இங்கேயும் இருக்குது. எல்லா சன்னதியும் சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த சிற்ப வேலைப்பாடுகளும் இந்த ஓவியங்களும் கண்களுக்கு ஒரு விருந்தாக இருக்குது. அவ்வளவு அழகாக அந்த அம்பாள் முகமும் அந்த சிற்பங்களும் அந்த ஓவியங்களும் பார்க்கும் பொழுது நம்ம கண்ணை கவரும் விதமாக இருக்குது. சமயக்குறவர்களான நால்வர்களுடைய சிலைகளும் இங்கே இருக்குது. அதை தவிர 63 நாயன்மார்கள், சிவனுடைய அடியார்களான 63 நாயன்மார்களுடைய படங்களும் அவர்களுடைய பெயர்களும் போட்டு அந்த படத்தில் வச்சுருக்காங்க, பெரிய ஃபோட்டோ. அடுத்தது திருஞான சம்பந்தர் அருளிய திருவிழிமிழலையோட பதிகம் இங்கே எழுதி போட்டிருக்காங்க. இது ஒவ்வொரு பதிகத்துக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. அதை நம்ம படிக்கும் பொழுது நம்ம அதற்குண்டான பலனை பெற முடியும். Ramanatheeswarar கருவறையை அடுத்துள்ள மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற ஓவியங்கள் வரைஞ்சிருக்காங்க. ஒவ்வொரு தூண்களில் ஒவ்வொரு சிலையும், அதே மாதிரி மேலேருந்து பார்க்கும்பொழுது அந்த சீலிங்கில் அவ்வளோ அழகான ஓவியங்களும் சிவபெருமானை சுற்றி 9 ராசிகளும் இருக்க மாதிரியான ஓவியங்கள் எல்லாமே தீட்டியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த கோவில் கண்டிப்பாக எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு கோவில். ராமேஸ்வரம் போக முடியல அப்படின்னு மன வருத்தத்தில் இருக்கவங்க கண்டிப்பாக இங்குள்ள Ramanatheeswarar வழிபட்டு அதே பலனை பெறலாம். இந்த கோவிலுக்கு வந்து சிவபெருமானுடைய அனுகிரகத்தையும் ராமபிரானுடைய அனுகிரகத்தையும் ஒரு சேர பெறலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த கோவிலை பற்றின தகவல்கள் நிறைய பேருக்கு தெரிய இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Bye friends.